புதுடெல்லி, டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் பலாத்கார விவகாரம். மாணவியின் அடையாளத்தை வெளிப்படுத்திய அதிகாரிகள் மீது நடவடிக்கை. டி ஜி பிக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரத்தில் மாணவியின் அடையாளத்தை வெளிப்படுத்திய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக டி ஜி பிக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவிட்டு உள்ளது. மகளிர் ஆணையம் விசாரணை. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இரண்டாம் ஆண்டு இன்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் பிரியாணி கடைக்காரர் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். இந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் தேசிய மகளிர் ஆணையம் இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு ஏற்று இருக்கிறது. ஆணையம் இந்த கொடூரமான செயலை கண்டிப்பதுடன் பாதிக்கப்பட்ட பெண்ணின் நீதிக்கான போராட்டத்தில் உடன் நிற்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர் ஏற்கனவே பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர் என்றும் முந்தைய வழக்குகளில் அவர் மீது போலீஸ் துறை நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது என்றும் கூறியுள்ளது. இந்த அலட்சியமே அவரை இதுபோன்ற குற்றங்களை செய்ய தூண்டி இருப்பதாகவும் தேசிய மகளிர் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிகாரிகள் மீது நடவடிக்கை. இது மட்டுமின்றி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருவதாகவும் கவலைகளை எழுப்பி இருக்கிற மகளிர் ஆணையத்தின் தலைவி விஜயா ரகத்கர் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இலவச மருத்துவம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டு உள்ளார். மேலும் குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் வகையில் பாரதிய நியாய சட்டம் எழுபத்தி ஒன்றை பாலியல் குற்றங்களை மீண்டும் மீண்டும் செய்யும் குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்க வகை செய்யும் பிரிவு சேர்க்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் அடையாளத்தை வெளிப்படுத்திய வெளிப்படுத்தியதற்காக சுப்ரீம் கோர்ட்டின் வழிகாட்டல்கள் மற்றும் பாரதிய நியாய சட்டம் எழுபத்தி ரெண்டை மீறியதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக டி ஜி பிக்கு உத்தரவிட்டு உள்ளார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் பலாத்காரம் விவகாரம். மாணவியின் அடையாளத்தை வெளிப்படுத்திய அதிகாரிகள் மீது நடவடிக்கை. டி ஜி பிக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவு.